சிவாய நாம இன்னைக்கு செங்கல்பட்டு பக்கத்தில் இடையார்பாளையன்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த கிராமத்தில் வந்து ஒரு பழமையான கோவிலே அழிஞ்சு போயிருக்கு. அந்த சுவாமி இருந்த சுவாமியை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஆவடியார் இருக்கார், நந்தி பகவான் உடச்சி வச்சுருக்காங்க. இந்த சுவாமி அந்த கோவில் எப்படி இருக்குதுன்றது பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகும்போதே என்னென்ன இருக்குதுன்றது எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு போகலாம்.
மயில் தெரியுதா? எவ்வளோ பெரிய மயில் பார்த்தீங்களா? இந்த காட்டுக்குள்ளே தாங்க நாங்கள் தேட வந்திருக்கோம் நம்ம சிவபெருமானை. எங்க அப்படி பார்க்கவே திகில்னு இருக்குது இடம். எங்கள் அப்பா ஈசன் எங்கே இருக்காருன்னு தான் தெரியல. ஜூம் அடிச்சு எடுத்துருக்கோம். அடி காட்டு. அடி எவ்வளோ பெரிய மயில் தோகை போகிறான். மயில் அதோ இருக்குது. நாங்கள் சாமி தேடி வந்ததில் மயில் இருக்குது. சரி வாங்க சாமியை போய் தேடுவோம். இங்கே பாருங்கள், தொட்டாச்சிலிங்க பாருங்கள். மற்ற தோடுப்பா இது பாருங்க. ஏய் தொட்டாச்சிலிங்கி. இது வந்து தொட்டாச்சிலிங்குங்க. ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு ஒரு எண்ணங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் ஆள் மயில் தொகை எடுத்துக்கிட்டு வர்றாரு. மயில் ஐயா அப்படி போயிட்டார். முருகனுடைய வாகனம். சுவாமி இங்கே தான் இருக்கார், தேடிட்டு இருக்கோம். எங்கே இருக்காருன்னு தெரியல, தேடுவோம். எப்படி காடு மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, சாமி நம்ம அந்த காட்டுக்குள்ளெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தோம். சாமி வந்து ஒரு குளத்துக்கரை பக்கத்தில் எப்படி இருக்குது பாருங்க. இந்த இடம் பாருங்க, ஒரு திகிலான இடங்க. யாரும் ஒண்டியெல்லாம் வராதிங்க, ஆளுங்களோட இருந்தால் வாங்க. இங்கே பாருங்க, இது வந்து கோவில் கட்டினதுக்குரிய அடையாளம். இங்கே பாருங்க, மற்ற கல்லம் இங்கே இருக்கு பாருங்க. இது எவ்வளோ பெரிய கோவிலாக இருந்திருக்கும். இன்னைக்கு கோவில் கிடையாது, கோவில் இடிஞ்சு வீந்து போய் இன்னைக்கு இது தரமட்டமாயிடுச்சு. இப்போ வாங்க சாமி இருக்கிற இடத்துக்கு போகலாம். கை தட்டுறது எதுக்குன்னா, இங்கே எதுனா பூச்சோ பாம்போ எதுனா இருந்தால் போயிடும், அதுக்கோசம் கை தட்டுறது. ஓம் நம சிவாய. இது வந்து மாடு போகிற பாதைங்க. இந்த மாடு போகிற பாதையில தான் நம்ம போகிறோம். இந்த இடத்துல வந்து சுவாமி வந்து இருந்திருக்காரு. இது வந்து மொத்த கொடிங்க. இது வந்து சாமியோடைய கல். எப்படின்னா சாமி இருக்காரு பாத்தீங்களா, மண்டபத்தோடைய கல்லுடைய தூணுகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு, சரிஞ்சு போய் இந்த இடத்துல இருக்குது. சுவாமி வந்து எங்க இருக்காருன்றது இதுக்குள்ளவே தேடணுங்க. கிழக்கு பார்த்து போக சொன்னாங்க. கிழக்குன்னா தான்.
அப்படியே போங்க. இதுதான் கிழக்குங்க. கிழக்கு பார்த்து வரணும். ரெண்டாவது, ஒண்டியாலாம் யாரும் வராதீங்க. ஆளுங்க இருந்தா மட்டும் வாங்க. ஏன்னா இது வந்து அப்படியேப்பட்ட இடமா இருக்குது. சிவாய நம. சாமி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேங்க. சிவாய நம. ஓம் நம சிவாய. யாருன்னா இருக்கீங்களா? யாரும் இல்லை. வாங்க வாங்க வாங்க. இதுதாங்க சாமி இருக்கிற இடம். ஒரு பேஸ் மட்டங்க. இந்த இடத்துல தான் சாமி இருந்திருக்காரு. பாருங்க, இது வந்து கோவிலோடைய ஒரு அத்தாட்சியோடைய பேஸ் மட்டங்க. இது இவங்களா கட்டினதுல பழைய பேஸ் மட்டம். இது அப்படியே இருக்கு. சுவாமி இங்க தான் இருந்திருக்காரு. சாமி இங்க தான் இருந்ததுக்கு அத்தாட்சி வந்து ஆவடியார் இருக்கு, எல்லாம் இருக்கு. அங்க ஒரு கோவில் இருக்கு. இங்க பாருங்க, இதோடைய தலம்லாம் இருக்கு. ரெண்டாவது வந்து இந்த சுவாமி நந்தியோட தலை உடைச்சி வச்சிருக்காங்க. சிவாய நம. இது வந்து ஒரு பழைய காலத்து கோவிலுங்க. பழைய காலத்து கோவில், பழைய காலத்து சிவன் கோவில் போகிற போக்கில் அழிஞ்சு போச்சு. இது வந்து கோவில் இருந்த இடம். இது வந்து மின் மண்டபம். இங்க பாருங்க, பெரிய கல்லுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, சோழர் காலத்து கல். இது வந்து எவ்வளோ இருக்குன்னா, இந்த சைடு 7 இன்ச்சு இருக்கும். இது வந்து நீட் வந்து ஒரு 8 இன்ச்சு இருக்குங்க. இதோடைய கல் வந்து இந்த இடத்துல இருக்கு. இது வந்து இது இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக வந்து ஒரு கோவிலோட இடம். இது வந்து ஒரு கோவிலே அழிஞ்சிருக்குது. அதோடைய காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிவாய நம. பழமையான ஆவடியாருங்க. பாருங்க, இந்த இடத்துல ஆவடியார் இருக்காரு, அருமையா இருக்காரு. மகாபீடம் இருக்கு, நந்தி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சாமிக்கு ஒரு லிங்கபானம் அமைச்சு இந்த சாமியை இங்கிருந்து வெளியே எடுத்துன்னு போயிட்டு ஊருக்குள்ள வழிபடுறதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பேசி சாமி இங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு எல்லாரும் வழிபடுற மாதிரி பண்ணலாங்க. ஆமாங்க, சிவாய நம. இந்த இடத்துல சுவாமி இருந்திருக்காரு. சுவாமி இருந்த சுவாமியை வந்து எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க. யாரும் களவாணி போயிட்டாங்கன்னு சொல்லலாம். சிவாய நம. இந்த சிவனுடைய கோவிலுடைய நிலைமை இதுதான். இந்த கோவிலை நம்ம மாற்றணும்னா நீங்கள் ஒரு ஒரு ஷேர்னால் மட்டும்தான் முடியும். இந்த கோவிலை மீட்டு எடுத்து நம்ம ஊர் மக்களுக்கு ஒப்படைக்கிறதுக்கு உங்களால் தான் முடியும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும் போது கும்பலாக வாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆளெல்லாம் வராதிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4-5 பேர் வாங்க, வந்து பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த கோவிலை மீட்டு எடுக்கணும். சிவாய நம.
வயல் சத்தம் மட்டும் வந்துங்குது. வயல் சத்தம் மாதிரி அவர் சொன்ன மாதிரி வந்துங்குதுன்ட்டு இங்கெல்லாம் வரும் பொழுது.